நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு அவருடைய தலைவர்களோடு இன்றிலிருந்து நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும். திருவண்ணாமலைக்கு போன அக்கிரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 300-400 கட்சிக்காரங்களை கூட்டி கூட வந்து எல்லாரும் சால்வை போட்டாங்க. இன்னைக்கு பார்த்த அண்ணன் வேலுமணி அவர்கள் இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து பார்த்து இன்னைக்கு பேசிவிட்டு போயிருக்காங்க. காரணம், நமது கட்சி கூட்டணி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையிலே இருக்க வேண்டும். நம்முடைய சனாதன தர்மத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்ம வேத மந்திரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் நம்மை நாமே பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகவே அனைவரும் இன்றிலிருந்து நீங்கள் ஒன்றுபட்டு சபரிமலைக்கு போகும்போது எப்படி 41 நாள் விரதம் இருந்து போவோமோ அதே போல நீங்கள் அனைவரும் இன்றிலிருந்து ஒரு சபதம் எடுத்து நம்முடைய பூத் கமிட்டியை பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இங்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு ஒரு காலிலே அடிபட்டால் இது நயினார் நாயனுடைய கண்ணிலே வலி ஏற்படும் போல நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு.